நான் இந்த தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் அப்படின்ற நிகழ்ச்சியை தொடங்கி ஒரு பத்து ஊருக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கு ரிஷிவந்தியத்துல உங்களை எல்லாம் பார்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். அந்த பத்து ஊர்ல போகும்போதும் நிறைய விஷயம் என்ன கேட்டாங்க. எல்லா ஊர்ல என்ன கேக்குறாங்கன்னா, அம்மா ரிஷி நீங்க எங்க ஊர்ல மருத்துவ கல்லூரி வேணும் அப்படின்னு கேட்டாங்க ஒரு ஊர்ல. இன்னொரு ஊர்ல என்ன கேக்குறாங்க, எங்களுக்கு மேம்பாலம் வேணும், பெரிய பாலம் கட்டணும், போக்குவரத்து நெரிசல், நிறைய சாலை விபத்து நடக்குது, மேம்பாலம் வேணும். அப்புறம் ஒரு சில ஊர்ல தடுப்பணைகள் கட்டுங்க, வாய்க்கால தூர் வாருங்க, வரத்து வாய்க்கால் வடிகால் வாய்க்கால் ரெண்டு இருக்கு இல்லையா, தண்ணி வர இடம் வரத்து வாய்க்கால், தண்ணி வடிஞ்சு நம்ம நிலத்துக்கு வர இடம் வடிகால் வாய்க்கால், அது ரெண்டுத்தையும் தூர் வாரணுமா அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்லயும் போனா விதவிதமா கேக்குறாங்க. நான் ரிஷிவந்தியத்துக்கு வரமே அங்க என்ன கேட்பாங்கன்னு முன்னாடியே கேட்டு வச்சேன். ஆனா நீங்க நம்பவே மாட்டீங்க, ரிஷிவந்தியம்ன்றது எவ்வளவு அழகான ஊரு. அந்த ஊரு ரிஷிகள் பெரிய பெரிய துறவிகள் வந்து தங்கிய இந்த ஊரு என்ன கேட்டாங்க தெரியுமா, ரெண்டு பஸ் கேக்குறாங்க. நம்ம சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு வருஷங்களுக்கு மேல ஆகுது, ஆனா ஊருக்கு ரெண்டு பஸ் தான் விட்டுருக்காங்களாம். என்ன அநியாயம் இது. அவங்க அவங்க காலேஜ் வேணும், மருத்துவ கல்லூரி வேணும், பிரிட்ஜ் வேணும், மேம்பாலம் வேணும்னு கேக்குறாங்க. அப்ப ரிஷிவந்தியத்துக்கு எதுவுமே செய்யல, அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. இது என்ன இது இது ஒரு அப்ப நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கோமா? நம்மளும் தமிழ்நாட்டுல தானே இருக்கோம், நம்ம ஓட்டு போட்டு தானே எல்லாரும் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த தொகுதி அவங்க பார்க்கணும்ல. இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், அந்த கோயில்ல ஒரு குழந்தை அழுதா என்ன பண்றோம்? ஐயோ குழந்தை ஏதோ அழுவுதே, யாருமா நீ என்னமான்னு கேக்குறோம். நம்ம குழந்தை அழுதா முதல்ல போய் தூக்குவோம். யார் வீட்டு குழந்தை அழுதாலும் நமக்கு பத பதைக்கும் இல்ல நம்ம நெஞ்சு, ஐயோ என்னமோ குழந்தை அழுதே என்னாச்சோ, அப்பா அம்மா எங்கன்னா. அப்புறம் பக்கத்துல யாராவது வருவாங்க, அவங்க குழந்தைய கூட்டு போவாங்க. அதாவது ஒரு குழந்தை அழுதால் காது கொடுத்து நாம கேக்குறோம், நாம இங்க கேட்டுன்னு இருக்கிறோம். எங்களுக்கு தெரு வேணும், பள்ளிக்கூடம் வேணும், மருத்துவ வசதி வேணும், பேருந்து வேணும்னு கேக்குறோம். அது அவங்க காதுல கேட்கலையா? சென்னையில சென்னையில அவங்க காதுல உழலையா நம்ம கேக்குறது? அடிப்படை வசதி வேணும், தண்ணீர் வேணும், குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி வேணும், படிக்கிறதுக்கு நல்ல பள்ளிக்கூடம் வேணும், பெண்கள் வந்து காலேஜ் போகணும், நல்ல காலேஜ் வேணும், நம்ம ஹாஸ்பிட்டல் போனா நல்ல சுகாதாரம் மருத்துவம் வேணும். இதுதானே கேட்கணும், வேற எதுவும் பெருசா கேட்கலையே. எனக்கு ஏரோப்ளேன் கொண்டு வா, பிளைட்டு கொண்டு வா, இதுவா கேட்கறோம்? பட்டி பட்டியா தங்கம் அதெல்லாம் கேட்கல. எங்களுக்கு நல்ல உணவு, பாதுகாப்பு, எங்களுக்கு நல்ல சுகாதாரம், இதை தான் நாம கேட்கிறோம் பெண்கள். ஆனா அதை கொடுக்கவே இல்லை. என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு ரோடு கூட போடல, அதுக்கு பேருந்து வசதி இல்லையா. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் ரிஷிவந்தியத்துல இருக்கிறோம், திருக்கோவிலூருக்கு ஏதாவது ஒரு வேலையா போவோமா இல்லையா? திருக்கோவிலூருக்கே போகவே மாட்டீங்களா?
எல்லாரும் வேலைக்கு அங்கதான் போறாங்க. போறாங்களா இல்லையா? படிப்புக்கு அங்கதான் போகணும். திருக்கோவிலூர் பாசார் வழியா, அதாவது ரிஷிவந்தியம் பாசார் வழியா திருக்கோவிலூருக்கு போறோம். ஆனா ரெண்டே பஸ் தான், ரெண்டே ரெண்டு அரசு போக்குவரத்து. அதுவும் பாதி சமயம் லேட்டா எடுப்பாங்க, பாதி சமயம் பிரேக் டவுன். அதான் அப்ப அறத பழசு பஸ் என்னைக்கோ வாங்கி விட்டுருப்பாங்க போல இருக்குது. காந்தி தாத்தா நேரு தாத்தா காலத்துல வாங்கி விட்ட பஸ் தான் இன்னும் ஓட்டுன்னு இருக்கிறாங்க, புது பஸ்ஸே வாங்கல. அதனால அந்த பஸ் பாதி வழியில நின்னுடுது. அந்த பஸ்ல தான் போய் வேலை செய்யணும். அப்ப பெண்கள் என்ன பண்ணுவாங்க? பஸ்ஸே ஓடல, வேலைக்கு போகணும், படிக்க போகணும், எப்படி போவாங்க? நடந்தே போறாங்களாம். தெரியுமா? அது உங்களுக்கு தெரியும், நீங்க தானே அனுபவிக்கிறீங்க. நடந்துதான் வேலைக்கு போறாங்க. அன்றாடம் ஏதாவது வேலை செய்யணும்னா நடந்து போறாங்க. பெண்கள் தங்கள் வாழ்நாள்ல பாதியா நடந்தே கழிக்கிறாங்களாம். எதுக்கு நடக்கிறாங்க சொல்லட்டுமா? எதுக்கு நடக்கிறாங்க? காலையில நல்ல தண்ணி வேணும். குழாவை திறந்தா நல்ல தண்ணி வருமா? வராது. என்ன பண்ணுவீங்க? குடத்தை தலையில ஒரு குடம், இடுப்புல ஒரு குடம், கையில ஒரு பக்கெட் எல்லாம் தூக்கிட்டு நடந்தே போனோம். எதுக்கு? நல்ல தண்ணி. அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க? சாப்பாடு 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 எப்படி சமைப்பாங்க? இப்ப எல்லாம் சிலிண்டர் இருக்கு. அந்த காலத்துல அடுப்பு, விறகு. காட்டுல போய் விறகோ சுள்ளி பொறுக்கிட்டு வரணும். அதுக்கு எங்க போனோம்? நடந்தே போனோம். நடந்தே போய் நடந்தே தான் வீட்டுக்கு திரும்பி வரணும். அதை வச்சுதான் அடுப்புல சுடு தண்ணி வைக்கிறதோ ஏதோ வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு பண்ணி போடுறது. அப்புறம் இப்ப வேலைக்கு வேலைக்கு போகும்போது என்ன, பஸ் வரலன்னா என்ன பண்ணுவீங்க? லீவ் போட்டா விட்டுருவாங்களா? சம்பளம் கொடுப்பாங்களா? கிடையாது. நடந்தே போகணும். அப்ப ஐம்பது வருஷம் ஒரு பெண் உயிர் வாழ்கிறாள் என்றால் அவ வாழ்நாள இருபத்தஞ்சு வருஷம் நடந்தே கழிக்கிறாங்களாம். அதுக்கு மேல இந்த ரிஷிவந்தியத்துல பஸ் பஸ்ஸுக்காகவே நடந்து கழிக்கணும் போல இருக்கு. இதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற உண்மை.